வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்முடைய தமிழர்களுடைய நீர் மேலாண்மை அப்படிங்கிறது வந்து வியக்கும் அளவிற்கு சரியான நீர் மேலாண்மையை கொண்டிருந்தவர்கள் தமிழர்கள். ponniyin selvan நாவலை படிச்சவங்களுக்கு தெரியும், முதல் காட்சியிலே வந்து வீரநாராயண ஏரி அது எப்படி ததும்பிக்கிட்டு இருந்ததா, சமுத்திரத்தை போல அலைகள் எடுத்து ததும்பிக்கிட்டு இருந்ததாம். அதனுடைய கரையில தான் வந்தியத்தேவன் தன் குதிரை மேல வந்துகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லி நாவலை வந்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி வந்து துவங்கி இருப்பார். மிக அற்புதமான வர்ணனையோடு துவங்கி இருப்பார். இந்த வீரநாராயண ஏரி அப்படிங்கிற ஏரி வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு ஏரி. எதுக்காக? வேளாண்மை சரியாக நடக்க வேண்டும் என்பதற்காக வீரநாராயணன் என்ற சோழ மன்னன் அவன் காலத்தில் உருவாக்கினான் என்பதனால் வீரநாராயண ஏரி என்று பெயர் பெற்றது. இந்த வீரநாராயண ஏரி தான் இன்று வீராணம் என்று அழைக்கப்படுகின்றது. இன்னைக்கு வந்து எங்க பெருநகர் உருவாக கூடாதோ அந்த இடத்துல உருவாகின ஒரு பெருநகர் தான் சென்னை. அந்த சென்னைக்கான குடிநீர் தேவையை நிறைவு செய்வதில் பெரும் பங்கு வகிப்பதற்காக இன்றளவும் வீராணம் ஏரி பயன்படுகிறது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஆனா நீர் மேலாண்மையை பத்தி சொன்னேன். இந்த கரிகால் பெருவளத்தான் ஒரு மன்னர் இருந்தார், கரிகாலன். அவருக்கு பேரு கரிகால் பெருவளத்தான்னு கொடுத்தாங்க. பழந்தமிழ் இலக்கியத்துல பட்டினப்பாலை அப்படின்னு அவர் பேர்ல வந்து ஒரு பெரிய இலக்கியத்தையே படைச்சார் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிற புலவர். அந்த கரிகாலன் ஐம்பது ஆண்டுகள் அரசாண்டதாக கூறப்படுகிறது. ஐம்பது ஆண்டுகள் அரசாண்ட அந்த மன்னன் ஒரு கோயில் கூட கட்டல. ஆனால் கல்லணை என்ற வாட்டர் ரெகுலேட்டர் என்று சொல்கின்றோமே, நீர்நிலையை திருப்புகின்ற ஒரு அமைப்பினை ஏற்படுத்தினான் கரிகாலன். அதன் காரணமாக அதுவரை சோழ நாடு புனல் நாடு என்று அழைக்கப்பட்டது, வெள்ள நாடு என்று அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு மான்சூன் சமயத்திலையும் சோழ நாட்டில் வெள்ளம் அடிச்சு பிடிச்சு ஓடும். வெள்ள நாடாக புனல் நாடாக இருந்த தன் நாட்டை வளநாடாக ஆக்கியவன் கரிகாலன். அதனால் தான் கரிகால் பெருவளத்தான் என்று அழைக்கப்பட்டான். பெருகி வரும் நீரை, உபரி நீரை, அதிகமாக வருகின்ற நீரை சிறு சிறு கால்வாய்களின் மூலம் திருப்பி விடப்பட்டதன் காரணமாக எல்லா இடங்களிலும் வேளாண்மை நன்றாக நடந்தது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற கருத்தினை நன்றாக புரிந்து வைத்திருந்தவர்களாக தமிழ் மக்கள் இருந்தார்கள். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? எந்த இடத்துல வீடு கட்டக்கூடாதோ அந்த இடத்துல வீடை கட்டிக்கிறோம். ஏரியெல்லாம் அந்த இடத்துல எல்லாம் வந்து நம்ம வந்து ஏரியவே காணாம ஆக்கி விட்டோம். இவ்வளவும் பண்ணிட்டு ஒவ்வொரு வீட்லையும் ரெயின் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சர் ஒன்று வைக்கணும்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வீட்லையும் ரெயின் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சர் வச்சிட்டீங்கன்னா ஏறக்குறைய ரெண்டு மூணு டேங்கர் அளவுக்கு தண்ணி மழை காலத்துல போயிடும், உள்ள போயிடும், வெளியில இருக்காது. ஆனா பல இடங்கள்ல மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ரெயின் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சர் வைக்கிறதுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் செலவழியும்னா ஒரு சின்ன இதை மட்டும் டியூப்ல மட்டும் காமிச்சிட்டு ரெயின் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டோம், மூவாயிரம் ரூபாய் செலவழிச்சா போதும். அப்படி மீறி யாராவது கார்பரேஷன்ல வந்து எம்ப்ளாயி யாராவது வந்தா அவருக்கு ஏதாவது கொடுத்து நம்ம சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற மனநிலை நமக்கு இருக்கா இல்லையா?
நீங்க ஒரு பதினெட்டாயிரத்தை சேமிக்கணும்னு நினைச்சதன் காரணமாக உங்களுடைய வீடுகளில் வந்து தண்ணி நுழைஞ்சு, உங்களுடைய கராஜில் தண்ணி நுழைஞ்சு, உங்களுடைய மூணு லட்சம் நாலு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கார் வந்து நாசமாயிருக்கு. வீடுகளில் உள்ள ஆவணங்கள்லாம் வந்து அழிவு அழிவுபடுத்தப்பட்டிருக்கின்றனவே. இதையெல்லாம் பத்தி நம்ம யோசிக்க வேண்டாமா? எல்லாத்துக்குமே அரசாங்கத்தை குறை சொல்லாம நம்ம அளவுல நம்ம என்ன செய்யணுமோ அதை நம்ம உடனடியாக செய்யணும் அப்படிங்கிற உணர்வு நமக்கு வந்தால் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்வோம், நம்முடைய மாநிலத்தையும் காப்பாற்றிக் கொள்வோம், நம்முடைய எதிர்கால சந்ததியினரையும் காப்பாற்றிக் கொள்வோம் என்ற கருத்தோடு இன்றைய நம்முடைய பேச்சை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.